புறம்போக்கு நிலம் அதை வேலைவாய்ப்பு களமாக மாற்றலாமா? மாற்றலாம். அதை அரசாங்கம் நினச்சா பண்ணலாம். ஏன் நம்ம ஊர் இளைஞர்களுக்கு பூரா வேலை இல்லாமல் படிச்சுப்புட்டு வேலை இல்லாமல் வெளியூருக்கு போகலையா, இல்லை வெளிநாடுகளுக்கு போகலையா? நம்ம ஊரில் இவ்வளோ நிலங்கள் வேஸ்ட்டாக தானே இருக்குது. ஏன்னா குப்பை கொட்டுற தளமாயிருச்சு இடங்கள் பூரா. இந்த நிலங்கள் பூரா தரிசாக போயிட்டுருக்கு, ஒன்றுத்துக்கும் இல்லாமல். நம்ம ஊர் இளைஞர்களுக்கு இந்த நிலங்களை பூரா நம்ம ஃபுல்லாக கொடுக்க சொல்லலைன்னா அதை ஒரு குத்தகைக்கு கொடுக்கலாம், ஒரு லாங் டைம் லீஸுக்கு கொடுக்கலாம். இந்த மாதிரி கொடுக்கறனால விவசாயமும் நம்ம அழியிறதுலேருந்து காப்பாற்றலாம். நம்ம ஊர் இளைஞர்கள் வேலை இல்லாமல் இருக்கவங்களுக்கு ஒரு வேலைவாய்ப்பாக அமையலாம். இதை ஏன் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போக வழியே பார்க்க மாட்டேங்குது கவர்மெண்ட்டு? குடிங்கிற பாதையில் போயிட்டு குடும்பத்தை அழிக்கிறதும் இளைஞரோட வாழ்க்கை லைஃபே மாறி போகுது. அதெல்லாம் மாற்றுறதுக்கான வழியை இந்த அரசாங்கம் ஏன் பண்ண மாட்டுது? இந்த புறம்போக்கு நிலங்களில் பணம் இருக்கவங்க வளைச்சி போட்டுக்கிட்டு அதை பயன்படுத்திக்கிறாங்க. இல்லைன்னா ஒரு கருவக்காடோ தேவையில்லாத புதர்கள் மண்டி அது எதுக்கு தேவையில்லாமல் நிலமே தரிசாக போய்கிட்டு இருக்கே. அழிய போகிற நிலையை மாற்றுறதுக்கு இந்த கவர்மெண்ட்டு உதவுமா? அதை எதிர்த்து கேள்வி கேட்க யாரும் இல்லை இங்கே. எத்தனை பேர் யோசிச்சிருக்கீங்க? வெளியூரில் போய் சம்பாதித்து ஓடுறோம், உள்ளூரில் இவ்வளோ நிலங்கள் இருக்குது நம்மளை சுற்றி. நிலம் இருக்கவே நிலத்தை வச்சு விவசாயம் பண்ணுறாங்க, அதுவுமே அழிஞ்சிக்கிட்டு இருக்குது. மேலும் விவசாயம் அழியாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி ஒரு நடைமுறை வந்து நம்ம நாட்டுக்கு தேவை. இதை நான் எதிர்பார்க்குறேன். இதை எத்தனை பேர் எனக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க, என்ன எப்படி பேசுகிறீங்கன்னு எனக்கு தெரியலை. நான் யோசிச்சது சரியாக தான் இருக்குது. நானுமே இருக்கேன், உள்ளூரில் வேலை பார்க்க முடியல, இவ்வளோ நிலங்கள் இருக்குது, விவசாயம் பார்த்தா நானும் சம்பாதிக்கலாம், அரசுக்கு முதலீடு வரும், வருமானம் கூடும், விவசாயம் கூடும். விவசாயம் அழிய போகிற நிலைமையில இருக்கப்ப இந்த மாதிரி பண்ணுறதுல தப்பு இல்லைல்ல. நம்ம கண் முன்னே தேவையில்லாமல் எவ்வளோ நிலங்கள் புறம்போக்காக கிடக்கு. அது அரசாங்கத்துக்கும் பயன் இல்லாமல், இல்லாதப்பட்ட மக்கள் நம்ம நடுத்தர மக்களுக்கும் பயன் இல்லாமல் தரிசாக கிடந்துருக்கு. அது வெறும் குப்பை கொட்டுற இடமாகவோ ஒரு தேவையற்ற இடமாகவோ தான் கருதப்படுது. அதை பற்றி நம்ம ஃபுல்லாக பேசுவோமா? வாங்க பார்க்கலாம் அதை பற்றி. இந்த புறம்போக்கு நிலத்தோட மையப்புள்ளி என்னென்னு நம்ம பார்ப்போமா? தேவையில்லாமல் கிடக்க புறம்போக்கு நிலம் எல்லாம் அரசாங்கத்துக்கு சொந்தமான இருக்குது. இந்த மாதிரி புதரும் மண்டி போய் இந்த மாதிரி புறம்போக்கு நிலத்தில் குப்பைகள் கொட்ட போகிற குப்பை கொட்டுற ஒரு தளமாக மாறி போயிருக்கு. அதே சமயம் நம்ம படித்த பட்டதாரி இளைஞர்கள் எல்லாமே வெளியூருக்கோ வெளி மாநிலத்துக்கோ வெளி நாடுகளுக்கோ இடம்பெயர்ந்து படையெடுத்து போய்கிட்டு இருக்காங்க. எல்லாம் வறுமையின் கோட்பாடு காரணமாக. இப்போ நம்ம அதை ஏன் மாற்றக்கூடாது? எனக்கு ஒரு சந்தேகம் அரசாங்கத்தை கேட்கணும். பயனற்று கிடக்க புறம்போக்கு நிலம் அரசாங்கத்துக்கு சொந்தமாகுது. அதே சமயம் இளைஞர்கள் பூரா வேலை தேடி வெளி மாநிலங்களுக்கு வெளிநாட்டுகளுக்கு பயணிச்சிருக்காங்க. இது ரெண்டையும் ஏன் இணைக்கிற ஒரு பாலமாக வேலைவாய்ப்பு விவசாயம் அழியாத ஒரு தீர்வு வர முடியும்னா அரசாங்கம் இளைஞர்கள் விவசாய திட்டம்னு ஏன் கொண்டு வரக்கூடாது? பல திட்டங்கள் கொண்டு வந்துருச்சு. இந்த புறம்போக்கு நிலத்தை பயன்படுத்தி அவர்களுக்கு தேவையான ஒரு நிலத்தை வந்து நீங்கள் ஃபுல்லாக கொடுக்க வேணாம். உங்கள் கையில் அவங்களுக்கு ஒரு குத்தகைக்கு கொடுக்கலாம். இந்த லாங் டைம் லீஸ்ன்னு சொல்லி அந்த குத்தகைக்கு கொடுத்து அதை தனிப்பட்ட ஒரு நபருக்கு கொடுக்காம ஊரில் உள்ள இளைஞர்கள் ஒரு 10 பேர் 20 பேர் குழுக்களாக கொடுத்து அவங்களுக்கு நவீன முறை வந்து விவசாயம் பண்ணுறதுக்கும் இயற்கை முறை விவசாயம் பண்ணுறதுக்கும் அவங்களுக்கு பயிற்சி முறையும் சொல்லிக் கொடுத்து தேவையான நிதி மானியங்களெல்லாம் அவங்களுக்கு உதவியாக கொடுத்து அவங்கள முன்னேற்றத்துக்கு ஒரு வழி வைக்க ஏன் இந்த அரசாங்கம் முடிவு பண்ண மாட்டுது? குடிக்கிறதுக்கு டாஸ்மார்க் திறக்க தெரிகிற அரசாங்கத்துக்கு அதில் வருமானம் கிடைக்கிது. அதனால் வருமானம் ஏற்ற வச்சு எவ்வளோ நாள் ஓட முடியும்? இயற்கை அழிஞ்சிக்கிட்டு இருக்குது, விவசாயம் ஃபுல்லாக முடிஞ்சுக்கிட்டு இருக்குது. கிராமப்புறத்தில் எங்கெங்கே விவசாயம் பண்ணுறாங்க? இப்போ பாதிக்கு பாதி கூட பண்ணுறதில்ல. எல்லாம் வெளிநாடுகளுக்கும் வெளியூர்களுக்கும் போய் சம்பாத்தியத்தை தான் பார்த்துக்கிறாங்க. உள்ளூரில் அவ்வளோ விவசாயம் பார்த்து ஒன்றும் கிடைக்க மாட்டுது. டாஸ்மார்க்கில் கோட்ரு பாட்டில் ரேட்டு ஏறுதே தவிர விவசாயம் ஒரு வெங்காயமோ ஒரு வெண்டைக்காவோ இதெல்லாம் வியாபாரம் பண்ணுறாங்க. அவங்களுக்கு பைசா கூட மாட்டுது. கீழே கொட்டுறா ரோட்டில். நம்ம வீடியோ எத்தனை பேர் பார்த்துருக்கோம். அதை பற்றி என்ன இருக்குன்னு கேட்குறீங்களா? இதோட பலன்கள் என்னென்ன? நம்ம இளைஞர்கள் வேலை தேடி வெளியில் போகிறது கட்டாயம் வந்து குறையும். நம்ம விவசாயத்தை அழிய போகிற நிலைமையிலேருந்து மீட்க இருக்கிற உதவும். நிலங்கள் தரிசாக போகிறத தவிர்க்கப்படும். அதிகமான குப்பை தளங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. நம்ம உள்ளூர்லேயே வேலைவாய்ப்பு தளங்கள் அமையிறதுனால அதிகப்படியான இளைஞர்கள் உள்ளூருக்குள்ளேயே இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிர்ணயிக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் கிராமப்புறங்கள் வந்து ஒரு வளர்ச்சி அடைகிறதுக்கு ஒரு முன்னேற்ற பார்வையாக இருக்கும். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? உங்கள் கருத்தை எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள், பார்க்கலாம்.